அனைவருக்கும் வணக்கம். தேன் வாழை இரண்டாம் கால் பற்றி ஒரு சிறிய பதிவு. அறுவடைக்கு ஒரு மாதம் முன்பே வந்து ஒவ்வொரு வாழையிலையும் வந்து பக்கன் விட்டுட்டோம். இது வந்து மெயினாக வந்து எதுக்கு அப்படின்னா செலவை குறைக்கிறதுக்கு தான். உரங்கள் என்ன கொடுத்தோம் அப்படின்னா வந்து வாழைக்கு வந்து 2லேருந்து 3 கிலோ வர அளவுக்கு தொழு உரம், அது கூட வந்து ஒவ்வொரு கைப்படி வந்து ராக் பாஸ்பேட் மணிச்சத்துக்கு வேண்டி, அடுத்தது வந்து ரைஸ் மில் உம்மிச்சாம்பல் வந்து பொட்டாசியத்துக்கு வேண்டி டோட்டலாக 3 தடவை தூவி விட்டுருப்போம். அடுத்தது வந்து சொட்டு நீரில் வந்து மாதம் ஒரு முறை பஞ்சகாவியம், மீனமிலம், பயாலஜிக்கல் பூஸ்ட் அதாவது நுண்ணூட்டம், இது வந்து மாதம் ஒரு முறை டியூரேஷனில் கொடுத்துட்ருப்போம். நோய் கட்டுப்பாட்டுக்கு வேண்டி சூடோமோனோஸ், ட்ரைகோடெர்மா வெரிடி, பேசிலோமைசிஸ் இந்த 3 வந்து ஏக்கருக்கு 2 லிட்டர் விகிதம் வந்து கொடுத்துருப்போம். இது போக அடிஷ்னலாக களை நிர்வாகத்துக்கு மட்டும் செலவு பண்ணியிருப்போம். அதை தாண்டி எந்த செலவும் பண்ணல. வாழைத்தார் இடை பார்த்தீங்க அப்படின்னா வந்து இரண்டாம் காலில் 10லேருந்து 15 கிலோ வரைக்கும் வந்திருந்தது. இதுவே வந்து முதல் காலில் பார்த்தீங்க அப்படின்னா 15லேருந்து 25 கிலோ வந்திருந்தது. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 10 கிலோ குறைஞ்சி வந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம் இரண்டாம் காலில். ஆனால் செலவு என்னென்ன மிச்சம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து கண்ணு நடுற செலவு மிச்சம். செகண்ட் வந்து ஃபீல்டு ரெடி பண்ணுறதுக்கு யூஸ்வலாக குப்பை அடிப்போம், குப்பை அடிக்கிற செலவு மிச்சம் இதில். மூணாவது வந்து உழவு போடுவோம், 2லேருந்து 3 உழவு போடுவோம். ஸோ உழவு செலவு மிச்சம். நாலாவது வந்து மண் அணைக்கிற செலவு மிச்சம். ஸோ டோட்டலாக இந்த இவ்வளவு செலவெல்லாம் மிச்சம்னு சொல்லலாம். ஸோ ஈல்டு வந்து கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே நமக்கு லாபம் அப்படிங்கிறது அந்த மார்க்கெட் ரேட் பொறுத்து நம்ம செலவு கட்டுப்பாடு பண்ணதுனால அதுக்கான லாபம் இருக்கும்.